வணக்கம். இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வென்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், தோத்தவர்களுக்கும் வாழ்த்துக்கள், முயற்சி எடுத்ததுக்கு. அதாவது இன்றைக்கு பார்த்தீங்களா இருந்தால் Anura Kumara Dissanayake என்ற கட்சி தான் பெரிய அளவில் அலையாக மோதி பெரிய இடத்துல வந்திருக்கு. அங்கே பழைய ஆட்கள் எல்லாரும் அலை வந்து அடித்து தள்ளி விட்டது. மகிழ்ச்சி இல்லைன்னு இல்லை. ஆனால் வரலாறு காணாமல் யாழ்ப்பாணத்தில் ஒரு சிங்கள கட்சிக்கு முதல் முதல் மக்கள் வாக்கு போட்டிருக்காங்கன்னா அது இவருடைய கட்சிக்கு தான், Anura Kumara Dissanayake என்ற கட்சிக்கு. அதாவது மகிழ்ச்சி, நிச்சயமாக மகிழ்ச்சி. இது எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது, இந்த தேர்தல் நடக்க முன்னமே தெரிஞ்ச ஒரு விடயம், எல்லாற்ற கணிப்பும் அவற்றை தான் வெற்றி என்று. ஆனால் அடுத்த கட்ட கேள்வி, அதாவது நான் திருப்பியும் இனவாதம் பேசுகிறேன்னு யாரும் இதை பற்றி கதைக்கப்படாது. கேள்விகளை கேட்க எங்களுக்கு அந்த நாட்டிலேயோ சுதந்திரம் இல்லாட்டி அந்த நாடு எங்கண்ட நாடு இல்லைன்னு அர்த்தம். அதற்காகத்தான் இந்த கேள்விகளை நான் வந்த உடனே தொடுப்போம் என்றதுக்காக தொடுக்கிறேன். எப்படின்னு பார்த்தோமா இருந்தால், நாங்கள் தமிழர்கள், அதாவது இன்றைக்கு சிங்கள கட்சிக்கு யாழ்ப்பாணத்தில் வாக்கு செலுத்தியிருக்கிறோம். தமிழ் கட்சிகள் எல்லாத்தையும் நாங்கள் நாசமாக்கி போட்டோம். ஏனென்றால் அதுக்கு காரணமும் அந்த கட்சிக்காரர்களால். ஆனால் அடுத்த கட்டமாக வந்து இந்த Anura Kumara Dissanayake எங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? சரி, நல்லவர், அவர் பல விடயங்களை செய்து கொண்டே இருக்கிறார். அந்த ரோட்டை திறந்து விட்டார், இந்த இதை திறந்து விட்டார். இதெல்லாம் முதல் திறந்து நடந்த ரோட்டை தான் பிடிச்சது ஸ்ரீலங்கா அரசாங்கம். ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து அவரே சொன்னார், அவர் Anura Kumara Dissanayake சொன்னார், அரசாங்கம் பிடிச்ச காணிகளை உங்களுக்கு தாரம் என்று. அப்போ அவரே அந்த சுட்டி காட்டிக்க அரசாங்கத்தெல்லாம் பிழை இருக்கின்ற மாதிரியே. ஸோ அப்படி கொஞ்சம் நல்ல மனிதன் சொல்லலாம். இப்போ இந்த மனிதன் இருக்கு மட்டும், அதாவது இருக்கு மட்டும் எங்களுக்கு நிம்மதியாக இருக்கலாம். சுதந்திரம் தராட்டியும் பரவாயில்லைன்னு ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்கலாம். 13ஆம் திருத்த சட்டம் தராட்டியும் பரவாயில்லைன்னு சொல்லி நம்பிக்கை இருக்கலாம். தந்தை செல்வா அவர்கள் வந்து இந்த விடயத்தில் வந்து முந்தைய ஒரு சுதந்திரம் கிடைச்சி, அதாவது வெள்ளக்காரன் சுதந்திரம் கிடைக்கல, நாங்கள் ஒற்றுமையாக வாழ்வோம், நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லி சிங்களவர்கிட்ட கொண்டு ஆட்சியை கொடுத்துட்டு நாங்கள் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று கொடுத்த தந்தை செல்வா அவர்கள் இன்றைக்கு அவர் அந்த கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களை நாங்கள் தமிழர்களை இழந்து இவ்வளோ யுத்தத்தை நடத்தி இவ்வளோ பிரச்சனையை உண்டாக்கினது யாருன்னு பார்த்தா இந்த சிங்கள தேசம்தான், வேறு யாருமே இல்லை. அதாவது அப்போ இருந்த அரசியல்வாதிகள். ஸோ இப்போ வந்து சிஸ்டம் சேஞ்ச். இப்போ நான் சொல்ல வரல. அப்போ அந்த அரசியல்வாதிகள் செய்து கூத்துவல் எல்லாம் நீங்கள் எல்லாம் அறிஞ்ச ஒரு விடயம். அப்போல்லாம் உண்மையை சொல்ல போனால் வெள்ளக்காரன் இருந்த காலங்களில் வந்து தமிழர்கள் ஆமியில் இருந்தார்கள், தமிழர்கள் தளபதியாக ஆமியில் இருந்தார்கள், தமிழர்கள் பேங்க் மேனேஜர் அல்லது பெரிய பெரிய இடங்களில் என்னென்ன என்னென்ன எல்லாம் இருந்தார்கள், எல்லாம் பொதுவாக இருந்தார்கள். இப்போ தான் இவர் அதை சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி திருப்பி அதை பொதுவாக கொண்டு வரார் Anura Kumara Dissanayake. அதாவது எல்லாருக்கும் எல்லா இதுவும் கிடைக்கணும் என்று, தமிழர்களும் சிறுபான்மையினும் பெரிய பெரும்பான்மையினும் என்று பார்க்காம பொதுவாக எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் கொண்டு வரார். நல்ல விடயம். அப்போ இது முதலே இருந்ததை கெடுத்தது அவர்கள்தான். திருப்பியும் இவர் வாரார். சரி, இவர் வந்து தமிழர்களுக்கு அடுத்த கட்டமாக என்ன ஒரு தீர்வு இந்த 5 வருஷத்துக்கு வைக்க போறேன்? அதாவது இந்த 5 வருஷத்துக்கு இவர் வைக்கிற தீர்வு தான் இனி எந்த கெட்டவன் வந்தாலும் தமிழன் நிம்மதியாக வாழ முடியும். அதை புரிந்து கொள்ளுங்க மக்களே. ஸோ ஏதாவது சொல்ல போனால் ஒரு 13வது திருத்த சட்டத்தை அமுலுக்கு கொண்டு வந்தால் அந்த சட்டப்படி போலீஸ் புறம்பு, காணி புறம்பு, எல்லாம் புறம்பு, நாடு உண்டு. ஸோ அது இனி வாரவனால அது மாற்றேற அளவுக்கு அந்த சட்டத்தை பதிவு செய்ய வேணும் Anura Kumara Dissanayake. அப்படி செய்தாருன்னா மட்டும்தான் இந்த தமிழர்கள் நம்பியதுக்கு பலன் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு தமிழரும் சரி அல்லாட்டி இலங்கை தமிழரும் சரி, உண்மையாக சொல்ல போனால் ஆரையும் உடனே நம்பிடுவார்கள். அவர்கள் நம்பி நீங்கள் பார்த்திருப்பீங்க, Anura Kumara Dissanayake எத்தனை பேர் தீபம் காட்டினார்கள் கோயிலில் வச்சு, எத்தனை பேர் நோட்டீஸ் எடுத்து சாம்பிராணி போய் காட்டினார்கள். அப்படி பல விஷயங்களை காட்டி கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா அது தமிழர்கள் தான். ஆனால் இந்த தமிழர்களுக்கு இவர் கைமாற்றா இல்லை இவர் என்ன நியாயமான தீர்வை வைக்க போறார்? அடுத்து இப்போ பாராளுமன்றம் போக போகிற தமிழ் எம்பிமார் என்ன தீர்வை வேட்ட கேட்க போறார்கள் என்றதை நான் ஆணித்தனமாக இதில் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இவர் திருப்பியும் எங்களை அனாதையாக விட்டு இப்படியே சமாளித்து போட்டு இந்த 5 வருஷம் போனா இருந்தால் அடுத்த கட்டமாக எங்கண்ட இனம் இனி தமிழ் கட்சிகளுக்கு வாக்கு போடுறதுக்கு இருக்காது. அது அப்படியே மெல்ல மெல்ல மெல்ல, அதாவது தமிழ் மெல்ல சாகும்ன்ற மாதிரி தமிழ் செத்து சிங்களம் பெரிய அளவில் விளைக்கும். எங்களுக்கு அதாவது உடுப்பும் அடுத்தது குடையும் ஃபோனும் காரும் தந்தா போதுமென்று நினைத்தாரா இருந்தா Anura Kumara Dissanayake, அது உண்மையாக சொல்ல போனால் முட்டாள்தனமான சிந்தனையாக இருக்கும். ஏன்னா பேந்து ஒரு காலத்தில் இன்னும் ஒரு காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனையோ யுத்தமோ ஆரம்பிக்கவும் வாய்ப்புகளை உருவாக்குற மாதிரி முடியும். ஸோ இனி அப்படி ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு நல்ல திடமான திட்டத்தை இந்த 5 வருடத்துக்கு வைப்பேன் நம்பிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ நான் அதாவது ஒரு இனவாதம், பிரிவாதம், அந்த வாதம், இந்த வாதம் ஒரு வாதத்துக்கும் இல்லை, மூன்றினமும் ஒற்றுமையாக வாழணும் அந்த நாட்டில். அதுக்கு நியாயமான தீர்வு எல்லாருக்கும் கிடைக்க வேணும். அதுதான் முக்கியம். அதாவது சுருக்கி சொல்ல போனால் நான் போய் தமிழில் கதைச்சு தமிழில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரக்கூடிய நாடு எனக்கு இருக்க வேணும் அங்கே. அதே மாதிரி சிங்களத்தில் சிங்களவர்கள் சிங்களத்தில் கதைச்சு சிங்களத்தில் எடுத்து எடுத்து சிங்களத்தில் செய்யக்கூடிய நாடாக இருக்கணும். இங்கிலீஷ் என்ற மொழி அது தனியாக வெளிநாட்டுக்காரருக்கு மட்டும்தானே இருக்கணும் வழியே, மற்றும்படி நான் தமிழன் போய் இங்கிலீஷில் கதைக்கவோ இல்லை சிங்களத்தில் கதைக்கவோ என்ன வச்சால் நான் அங்கே அடிமையாக இருக்கிறன்றதை மறக்கப்படாது தமிழர்களே. நன்றி, வணக்கம்.